ம்.
வணக்கம், நான் நிருமல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
சரி, நேற்றுக்கு தான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு பெரியார் சிலைக்கெல்லாம் விஜய் ரசிகர்கள் எல்லாம் மாலை போட வந்தாங்க. அது நல்ல வழி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வச்சோம். பின்னாடியே இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் நாளைக்கு வீக்கெண்டு வந்துருச்சு, அதனால் எங்கள் விஜய் வந்துக்கிட்டு வெளியில் வந்துடுவார், அவருக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு நேராக எங்கே போயிட்டாங்க? கோர்ட்டில் போய் கேஸை போட்டாங்க. நீதிபதி என்ன பண்ணாரு? எல்லா விஜய் வந்துட்டாரா, விஜய்க்கு என்ன கேட்குறாரோ எல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரா? என்ன சொல்லிட்டு இருக்காரு? நல்லா திருப்பி போட்டு ரிவிட் அடிச்சு விட்ருக்காரு. என்ன ரிவிட் அடிச்சிருக்காருங்கிறத பார்க்கலாம், சரியா? அதாவது நாளைக்கு நாகப்பட்டினத்தில் விஜய் வந்துட்டு பரப்புரை பண்ண போகிறாரு, மக்களை சந்திக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட பெர்மிஷன் கேட்டு எங்கள் விஜய் ரசிகர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. 26 வகையான நிபந்தனைகளை வந்துக்கிட்டு போலீஸ் கொடுக்குது. கொடுத்த உடனே இவங்களுக்கு இதெல்லாம் எங்களால் நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே போலீஸை கோர்ட்டில் போய் கேஸை போடுறாங்க. நீதிபதி என்ன கேட்டிருக்காருன்னா, முதல்ல உங்கள் விஜய் ரசிகர்களுக்கு ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு யார் கற்றுக் கொடுக்கறதுன்னு கேட்டிருக்காரு. யாரா கற்றுக் கொடுக்கறது? நீயே சொல், நீ ஒரு விஜய் ரசிகர் தானே, ஒழுக்கமாக இருன்னு சொல்றதுக்கு யார் கற்றுக் கொடுக்கணும்? சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம் தானே. தனக்குத்தானே அறிவு இருக்கணும்ல. தனக்குத்தானே அறிவு இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? சுய ஒழுக்கத்தோடு இருப்பான்ல. திருச்சியில் முந்தா மரக்கடையில் கூடுனீங்கல்ல, எத்தனை லட்சம் ரூபா சேதம் பண்ணீங்க? எத்தனை லட்சம் சேதம்னு நீ வாசித்து அடுத்த நாள் தினத்தந்தியில் 2 புள்ளி ஏதோ 2 லட்சம் இது வரைக்கும் சேதம்னு சொல்லி படிச்ச மரப்பொருட்கள் சேதம் படிச்சே இல்லை. அந்த பணத்தெல்லாம் எவன்டா கொடுக்குறது? யார் கொடுக்குறது? நீ கொடுப்பியா? நீ தான் கொடுக்கணும். விஜய் ரசிகர் நீ கொடுப்பியா? யார் கொடுப்பா? தலைவர்னு சொல்லிட்டு யார் அவங்க வந்து நின்னா? விஜய் தானே வந்து நின்னா. அப்படி அப்போ பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய செயல் வந்து என்ன செயல்? அது அயோக்கியத்தனமான செயல் தானே. அதைத்தான் கோர்ட் வந்து கண்டெம்ட் பண்ணியிருக்கு. என்ன பண்ணிருக்கு? திட்டி அனுப்பி விட்டுருக்குறாங்க. தலைவருக்கு முதல்ல கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த பக்குவம் தலைவருக்கு தான் இருக்கணும். புரியுதா? போலீஸுக்கெல்லாம் கிடையாது. போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னா சும்மா ராவடி பண்ணிடுறீங்க. உள்ளே பூந்து ஒட்டு மொத்தமாக ராவடி பண்ணி விட்டு போயிடுறீங்க. என்ன வெறி பிடிச்சவங்க மாதிரி உள்ளே இறங்கிடுறீங்க. இது வெக்கமாக இருக்காதா? ஒரு ஒரு அரசியல் கட்சி இந்திய தமிழ்நாட்டிலேயே இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்சியை இந்த தமிழ்நாடே பார்த்ததில்லைங்கிற அளவுக்கு காரி துப்பி விட்டுருக்கு. அப்போது சுய ஒழுக்கம் கட்டுப்பாடுங்கிறது யாருக்கு வேணும்? தொண்டர்களுக்கு வேணும். அதே நிமிடத்தில் தொண்டர்கள் சுய ஒழுக்கமும் கட்டுப்பாடும் மிகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லணும். உங்கள் தலைவர் சொன்னாரா?
சொல்லலை. அப்போ அவர் தலைவரா? அப்போது அந்த மாதிரி தலைவர்கள் பின்னாடி போனால் அந்த தொண்டர்களுடைய நிலைமை என்ன ஆகிறது, கெதி என்ன ஆகிறது? காட்டு மிராண்டிகளாக தானே ஆக வேண்டியிருக்கும், அறிவு கெட்டதனமாக தானே இருக்க வேண்டியிருக்கும். இதைத்தான் மாண்புமிகு நீதிமன்றம் இன்னைக்கு வந்து சொல்லிருச்சு. அதனால் இப்போ நாளைக்கு வந்துட்டு நாகப்பட்டினத்தில் போய் விஜய் வரப்போறாரு, அனுமதி கொடுங்கன்னு கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போலீஸு 26 வகையான நிபந்தனைகளை கொடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணக்கூடாது, இந்த கரண்ட் கம்பி மேலெல்லாம் ஏறக்கூடாது, வயரை பிடுங்கி எரியக்கூடாது. அங்கே என்னடா பண்ணீங்க, இந்த மரக்கடையில் வந்துக்கிட்டு ஃபுல்லாக போய் நின்ன உடனே அங்கே அவங்க உங்கள் விஜய் பேசுறதுக்கு மைக் இருக்கு பத்தியடா, மைக்கில் இருக்கக்கூடிய வயரப்பெல்லாம் பிடுங்கி எரிஞ்சிட்டாங்கடா. நான் பேசுறது கேட்குதா, ஹலோ நான் பேசுறது கேட்குதாங்கிறாரா, எங்களுக்கு ஒன்றுமே கேட்கல, அவராக கேட்குதான்னு சொல்லிட்டு 5 நிமிஷம் பேசிட்டு ஓடிட்டாரு. இது இல்லாமல் வண்டியில் உட்காந்தோடனே செய்தியாளர்களை சந்திக்கிறது மரபா மரபு இல்லையாடா? இந்த இந்தியாவிலேயே செய்தியாளர்களை சந்திக்கவே சந்திக்காத 2-3 பேர் இருக்கிறாங்க. ஒன்று யார் தெரியுமா? நமது 56 இன்ச்சி. ரெண்டாவது யார் தெரியுமா? உங்கள் விஜய். செய்தியாளர்களை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ பயம்? கரெக்டாக செய்தியாளர் வந்துட்டு மைக்கை கொண்டு வந்து கண்ணாடிக்குள்ளே நீட்டுறாரு, கண்ணாடி எழுத்து விடுறாருயா உங்க விஜய். எல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான்டா இருக்காங்க. தலைமை பண்புங்கிறது குறைந்தபட்சம் கொஞ்சம் கூட கிடையாதுங்கிறத காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில வந்துட்டு உங்களுக்கு கூட்டம் கூடுது அப்படிங்கிற காரணத்துக்காகலாம் ஓட்டு விழுகாது தம்பி. உனக்கு ஓட்டு இருக்கா? உன்னைய மாதிரி பாதி பேர் அங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ கூட்டத்தை கூடுறதுக்கு நீங்கள்லாம் போய் அங்கே போய் என்ன பண்ணுறீங்க? சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இது இல்லாமல் அங்கே போய் எல்லா பொது சொத்துக்கும் நாசம் பண்ணுறீங்க. இதெல்லாம் என்ன பழக்கம்டா? உன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சவனே பொருளெல்லாம் அடிச்சு போட்டு உடைப்பாடா? உடைப்பியா? நீ உடைக்கிறியா? அப்போ நீ ஒரு விஜய் ரசிகனாக இருந்துக்கிட்டு தான் இவ்வளோ பொருளை வீட்டில் வந்து உடச்சிக்கிட்டு இருக்க. இப்போ போட்டு பொருளை உடைக்கிறியா? இப்போ உடைக்கிறது இல்லைல்ல. ஏன் சொல்லு? நீ கொஞ்சம் கொஞ்சமாக கல்விப்படுத்தப்படுற, கற்றுக்கொண்டு வர, அதனால் அந்த வேலையை செய்யறதில்ல. ரைட்டா? அப்போ அங்கே என்ன நடக்குது? கல்விப்படுத்தப்படாதனால பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கிறான். அதனால முதல் கண்டிஷன் பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது அப்படின்னு போலீஸ் கண்ட்ரோல் போட்டிருக்காங்க. ரெண்டாவது, ரோட் ஷோ நடத்தக்கூடாது. ரோட்டில் வந்துக்கிட்டு விஜய் நடந்து வந்து ஆரவாரம் பண்ணுறீங்கல்ல, அந்த வேலையை அங்கே நடத்தக்கூடாது. மூணாவது என்ன தெரியுமா ரொம்ப முக்கியமானது? பொது டிராவல் இருக்குதுன்னா பொது போக்குவரத்துக்கு எந்த விதமான இடையூறையும் நீங்கள் ஏற்படுத்தக்கூடாது. ரைட்டா? வந்தியா கம்முன்னு இருந்தியா கம்முன்னு போனியான்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கணும். இல்லைன்னா எல்லாத்தையும் பிடிச்சி கேஸை போட்டு விட்டுருன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. நாலாவது என்ன தெரியுமா அர்த்தம்? நீங்கள் அப்படி ஏதாவது ஏட்டிக்கு போட்டியா அங்கே எல்லா பொருட்களையும் போட்டு உடச்சிங்கன்னா அவ்வளவு காசையும் உங்கள் விஜய் கிட்ட ஃபன் பண்ணிடுவோம், ஃபைன் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்குது. இதுக்கு யார் சொல்லி? போலீஸ் சொல்லலை, நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்போ என்னடா பண்ணுவீங்க?
இப்போ போய் அடாவடி தனம் பண்ணுங்கடா. இப்போ நல்லா அடாவடி தனம் பண்ணி ரிவீட் யாருக்கு திரும்ப போகும்? விஜய்க்கு தான் போகும். 100 கோடி கட்டு, 200 கோடி கட்டு, ஃபைன் கட்டணும் விஜய். பரவாயில்லையா? விஜய் ஃபைன் கட்ட வைக்கிறதுக்குன்னு நீ இப்போ கூட்டத்துக்கு போறியா? அப்போ என்ன சொல்லிட்டாங்க நீதிமன்றம்? ஒழுங்கு மரியாதையாக நடந்துக்கணும். ஓ, நீ மட்டும்தான் அந்த உலகத்தில் அரசியல் கட்சி வச்சு நடத்துறியா? ஆ? நீ மட்டும்தான் அரசியல் கட்சி வச்சு நடத்துறியா? எல்லாரும் தானே அரசியல் கட்சி வச்சு நடத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் எத்தனை பார்ட்டிஸ் இருக்குது? ஏகப்பட்ட பார்ட்டி இருக்காங்கல்ல. டிஎம்கே இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, விஜயகாந்த் கட்சி இருக்குது, பாமக இருக்குதுன்னு ஊருப்பட்ட கட்சி இருக்குது. ரைட்டா? அதோட சேர்ந்தது தானே ஒரு கட்சி தானே நீ. இது நாள் வரைக்கும் அந்த கட்சியில் ஏதாவது ஒரு டெபாசிட் வாங்கியிருக்கியா நீ? முதல்ல எலெக்ஷனில் நீ நின்றுருக்கியா? 26ல் தானே நிற்க போகிற. ஆ? அப்போது நீ என்ன பண்ணணும்? ரொம்ப பணிவாகவும் பொறுப்பாகவும் அடக்கமாகவும் தானே மக்கள்கிட்ட வரணும். இந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம் தம்பட்டம் இதெல்லாம் அடிக்கலாமா? அடிக்கக்கூடாது. அப்போது ஒரு தலைவராக இருக்கிறவர் சொல்லணுமா வேண்டாமா? சொல்லணுமா வேணாமாடா? இது வரைக்கும் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? சொன்னதே கிடையாது. பொது வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி பொது ஒழுக்கத்தோடு இருங்கன்னு உங்கள் தலைவர் சொல்கிறதே கிடையாது. ஏன்னா அப்படி சொல்லிட்டா உங்கள் தலைவர் பின்னாடி எவனுமே இருக்க மாட்டான். சரியா? ஒரு தலைவர் வந்து உங்கள் தலைவர் என்ன சொன்னார் பொது வெளியில் வந்து? நீட்டு மட்டுமா படிப்பு, வேற படிப்புலாம் இல்லையா அப்படின்னு கேட்டவர் தானே உங்கள் தலைவர். அந்த மாதிரி வார்த்தையை யாரா இங்கே பேசுவா தமிழ்நாட்டில்? நீட்டு மட்டுமா படிப்பு, நீ ஏமா டாக்டருக்கு படிக்கிற, நீ ஏன்டா 12வது படிக்கிற, 12வது மட்டுமா படிப்பு, 8வது முடிச்சதுக்கு அப்புறம் இங்கே ஏகப்பட்ட படிப்பு இருக்குது, அங்கே போகலாம்லடா அப்படின்னு சொன்னால் நீ என்ன நினைப்ப? என்ன இவன் பேச்சு சரியில்லையே நினைப்பியா நினைக்க மாட்டியா? இவன் அயோக்கியத்தனமாக பேசுகிறானே நினைப்பியா நினைக்க மாட்டியா? நீ டாக்டருக்கு படிக்கிற, டாக்டருக்கு படிக்க விருப்பமாக இருக்க அப்படின்னா நான் உனக்கு என்ன பண்ணணும்? உதவி தான் செய்யணும், உனக்கு புத்தி சொல்லக்கூடாது. ரைட்டா? என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட காசு இல்லை, என்னை ஏதாவது கோச்சிங் சென்டரில் சேர்த்து விடுனா சரிப்பா வா, எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க சேர்த்து விட்றேங்கிறத நான் நல்ல பழக்கம். அவங்ககிட்ட வந்துக்கிட்டு நீட்டு மட்டுமா படிப்பு, ஏன்பா வேறு படிப்பு இல்லையா, போய் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் சேர்ந்துக்கப்பா அப்படின்னா அந்த நீட்டை எவன்டா படிப்பான்? அந்த டாக்டரை எவன்டா படிப்பான்? பணம் இருக்கிறவன் பணக்காரன் இந்த மாதிரி ஆளுகளை போய் படிப்பாங்களா? வா பாதை விட்டு தர்றாரா அவங்க விஜய்? ஒதுக்கி தர்றாரா? ஏழை எளிய மாணவர்களுக்கு அனைத்தும் போகணும் அப்படிங்கிறதாண்டா உங்களுடைய தத்துவம்னு சொல்லியிருக்கீங்க. அனைவருக்கும் அனைத்தும் தானே சொல்லியிருக்கீங்க. இது அனைவருக்கும் அனைத்துமான விஷயமாவா இங்கே நடந்துகிட்டு இருக்கு? உங்க தலைவர் சொல்றாரு, மக்களை வந்துக்கிட்டு கூர்மையடைய வைக்கிறது, கொம்பு சீவி விடுறது, கோபத்தை தூண்டுறது, தொண தொணன்னு பேசுறது, வெறி பிடிச்ச மாதிரி டிபேட்டில் வந்துட்டு காட்டு கூச்சல் போடுறது. முந்தானத்தெல்லாம் வந்து உங்கள் டிபேட்ஸில் வந்து உட்காந்துருக்கவங்க தாவேக்காரங்களை பார்த்தா நமக்கு அழுகிறதா சிரிக்கிறதானே தெரியல. குறைந்தபட்ச ஒரு பண்பு வேண்டாமாடா பேச்சில்? பேச்சில் ஒரு சிறு குறைந்தபட்ச பண்பு வேண்டாமா? 5 பேர் 6 பேர் வந்து உட்கார்றாங்க அந்த டிபேட்ஸ்லன்னா எல்லாம் வரலாற்று ஆய்வுகளை சொல்லும் போது அடக்கமாக உன்னுடைய டைம் வரும்போது நீ பேசணும்ல.
மற்றவங்க பேசும்போது நீ கேட்கணும்ல. மற்றவங்க பேசும்போது இடைமறிச்சு காட்டு கூச்சல் போடுறது யாருடைய பாலிசி? பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய பாலிசி. அதே மாதிரி கரெக்டாக இங்கே கார்னர் பண்ணும்போது உள்ளே பூந்து ராவடித்தனம் பண்ணுறது இது ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வேலையை யார் செய்வாங்க? பிஜேபி ஆர்எஸ்எஸ் வகையாக செய்யும். அதே வேலையை நீங்களும் செஞ்சீங்கன்னா அப்போ உங்களை யார் நினைப்பாங்க மக்கள்? மக்களை அவ்வளவு முட்டாளா நினைக்கிறீங்களாடா? ஏண்டா அவ்வளவு முட்டாளா மக்கள்? அவ்வளவு முட்டாளா உங்கள் விஜய் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு? ஏதாவது இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துருக்கு தெரியுமா? இன்னைக்கு என்ன வாஸ்த, கணித பாடத்தில் யூஜிசி குறைபாடுகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி வாஸ்தியா? இப்போ வாஸ்துக்கு தானே வர்ற. அதுக்கு ஒரு கண்டெம்ட் தெரிவிச்சிருக்கிறாரா உங்க விஜய்? அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு நீ அன்னைக்கு ஸ்கூல்ல இருந்தனால நீ வரல, நான் போயிட்டு வந்தேனா? அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி உடனடியாக அதை வந்து திரும்பி பெறணும்னு சொல்லி நான் ஆர்ப்பாட்டத்துக்கு போனேன்னா? நான் போனேன் இல்லை. நான் என்ன அரசியல் கட்சியில் இருக்கிறேன்னா? அப்போ நம்ம சமூக பாதுகாப்புங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம் தானே. நீ ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற இல்லை, இந்த நாட்டையே புரட்டி போடுறேன்னு சொல்கிறவன் தானே. அப்போ நீ என்ன பண்ணணும்? முக்கியமான விஷயங்களுக்கு குரல் கொடுக்கணும். அதை விட்டுப்புட்டு இந்த மாதிரி அல்லு சொல்கிறத்தனமா ரோட் ஷோ நடத்தி ஆட்சியை பிடிச்சிடலாம்னு நினச்சின்னு வச்சுக்கேன், உனக்கு மக்கள் என்ன கொடுப்பாங்க? சூப்பரான ரிவிட்டு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியே யார் கொடுத்துட்டா? மாண்புமிகு நீதிமன்றம் கொடுத்துட்டாங்க. இனிமேல் ரோக்கர்த்தனம் பண்ணுனீங்க, ஃபைன் யார் கட்டுவா?
விஜய்.
திரு விஜய் கட்டுவார். ரைட்டா? திரு விஜய் கட்டுறதுக்கு நீங்கள் ரோக்கர்த்தனம் பண்ணணும்னா கிளம்பி போங்க.
பாய்.